செல்லாத ரூபாய் நோட்டுகளை பாலியல் தொழிலுக்கு சொனாகச்சியில் பயன்படுத்துகிறார்கள். பத்திரிகை செய்திகள். பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மறுக்காமல் பாலியல் தொழிலில் உள்ள பெண்கள் பெற்றுக்கொள்வதால் கடந்த சில நாட்களில் சொனாகாச்சியில் பாலியல் தொழில் சூடுபிடித்துள்ளது. பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை மறுக்காமல் பெற்றுக்கொள்வதால் கடந்த சில நாட்களில் சோனாகட்சியில் பாலியல் தொழில் சூடுபிடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த வாரம் பிரதமர் மோடி பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என அதிரடியாக அறிவித்தார். இதனால் கைவசம் உள்ள பழைய ரூபாய் நோட்டுகளை மாற்ற இயலாமல் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய அரசின் இந்த அதிரடி அறிவிப்பால் பாலியல் தொழிலாளிக்கு நல்ல வருமானம் கிடைத்துள்ளதாம். சில்லறை பிரச்சனை இல்லாமல் வாடிக்கையாளர்கள் தாராளமாக ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பாலியல் தொழிலாளிக்கு தருகிறார்களாம். இதனால் கடந்த சில நாட்களில் மட்டும் இரண்டு லட்சம் ரூபாய் அளவிற்கு அவர்கள் வருமானம் பார்த்துள்ளார்களாம். தெற்கு ஆசியாவின் மிகப்பெரிய சிவப்பு விளக்கு பகுதி கொல்கத்தாவில் உள்ள சோனாகாட்சி ஆகும். இங்கு மட்டும் ஒன்று புள்ளி மூணு லட்சம் பாலியல் தொழிலாளிகள் உள்ளனர். இவர்கள் கடந்த சில நாட்களில் தங்களுக்கு கிடைத்த மொத்த பணத்தையும் பாலியல் தொழிலாளிகள் அமைத்துள்ள உஷா பலநோக்கு கூட்டுறவு வங்கியில் டெபாசிட் செய்துள்ளனராம். வழக்கமாக பாலியல் தொழிலாளிகள் தங்களது தினசரி வருமானத்தை அன்றன்று செலவுகளுக்கு பயன்படுத்தி விடுவர். ஆனால் கடந்த சில தினங்களில் அதிக அளவு பணம் கிடைத்ததால் அவற்றை டெபாசிட் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் வருமானம் ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கும் அதிகம். சாதாரண நாட்களில் இரண்டு நாளில் ரூபாய் ஐந்து லட்சம் மட்டுமே டெபாசிட் செய்யப்பட்டு வந்ததாகவும் தற்போது ரூபாய் ஐம்பது லட்சத்துக்கு மேல் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பந்தப்பட்ட வங்கியின் மூத்த அதிகாரி சாந்தனு கூறியுள்ளார். பணங்கள் நல்ல காரியங்களுக்கு செலவிடப்படுவதையே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.